கோவில்பட்டி கடலை மிட்டாய், காஞ்சிபுரம் பட்டு, palani panjamirutham போன்ற சில பொருட்களுக்கு மட்டும் பொருளுடன் சேர்ந்து ஊர் பெயரும் ஏன் வருகிறது என்று தெரியுமா? அதுதான் புவிசார் குறியீடு, Geographical Indication GI tag என்று கூறுவர். புவிசார் குறியீடு என்றால் என்ன, அதன் பயன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் காணலாம். இந்தியாவில் tamilnadu உள்பட பல மாநிலங்களின் பல தயாரிப்புகள் புவிசார் குறியீடுகளை பெற்றுள்ளன. புவிசார் குறியீடு என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியுடன் நேரடி தொடர்புடைய ஒரு தயாரிப்பு பொருட்களுக்கு வழங்கப்படும் சட்ட ரீதியான அடையாளமாகும். ஒரு பொருள் அது உணவாகவோ கலைப்பொருளாகவோ பயன்பாட்டு பொருளாகவோ எதுவாயினும் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பில் உருவாக்கப்பட்டு அது உலக அளவில் கவனம் பெற்றதாக இருக்கும் நிலையில் அதற்கு புவிசார் குறியீடு வழங்கப்படுகிறது. உதாரணத்திற்கு உலக அளவில் புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களில் சுவிஸ் வாட்ச், டார்ஜிலிங் டீ உள்ளிட்ட பல பொருட்கள் பிரபலமானவை. புவிசார் குறியீடு வழங்கப்படுவதின் நோக்கம் குறிப்பிட்ட பொருளின் போலிகள் உருவாகாமல் தடுக்கவும் தொடர்ந்து அந்த நிலப்பகுதியில் தயாரிப்பு திறனை உலகளவில் ஊக்கப்படுத்தவும் உதவும். தமிழ்நாட்டில் திண்டுக்கல் பூட்டு புவிசார் குறியீடு பெற்ற தனித்துவமான ஒரு பொருள். ஆனால் திண்டுக்கல் தாண்டியும் பல பகுதியில் பூட்டு தயாரிக்கப்படுகிறது. இருப்பினும் அவற்றை திண்டுக்கல் பூட்டு என்று ஏமாற்றி விற்பதை தடுக்கிறது. இதனால் குறிப்பிட்ட அந்தந்த ஊரின் உண்மையான தயாரிப்பு பொருட்கள் உலகளவில் வணிகம் செய்ய வாய்ப்பு கிடைப்பதுடன் போலிகளும் தடுக்கப்படுகின்றன. மேலும் புவிசார் குறியீடு ஒரு குறிப்பிட்ட நிலத்தின் கலை பண்பாட்டை அந்த பொருட்கள் மூலம் அடையாளப்படுத்த உதவுகிறது. புவிசார் குறியீடுகளின் சட்டமுறை கட்டமைப்பு. சர்வதேச அளவில் புவிசார் குறியீடுகள் உலக வர்த்தனை அமைப்பின் ட்ரிப்ஸ் உடன்படிக்கையின் கீழ் முறைப்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் 1999ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் கீழ் இக்கட்டுப்பாடுகள் நடைமுறையில் உள்ளன. இந்த சட்டம் 2003ஆம் ஆண்டு முதல் அமலுக்கு வந்தது. 2004ஆம் ஆண்டு இந்தியாவில் முதல் புவிசார் குறியீடு பெற்ற தயாரிப்பு என்ற பெருமையை பெற்றது டார்ஜிலிங் டீ. tamilnadu இதுவரை 69 தயாரிப்புகளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது. அவை அரும்பாவூர் மரச்சிற்பம், ஆத்தூர் வெற்றிலை, ஆரணிப்பட்டு, ராமநாதபுரம் முண்டு மிளகாய், இலவம்பாடி முள்கத்திரி, ஐயம்பாளையம் நெட்டை தென்னை, ஈரோடு மஞ்சள், உடன்குடி கருப்பட்டி, ஊட்டி வர்க்கி, கம்பம் பன்னீர் திராட்சை, கன்னியாகுமரி மாராமலை கிராம்பு, கன்னியாகுமரி மட்டி வாழைப்பழம், ஈத்தாமொழி நெட்டை தென்னை, காஞ்சிபுரம் பட்டு, செட்டிநாடு கண்டாங்கி சேலை, செட்டிநாடு காட்டன், கொடைக்கானல் மலைப்பூண்டு, நாகர்கோயில் கோயில் நகைகள், கோவில்பட்டி கடலை மிட்டாய், கோவை கோரா பருத்தி புடவை, சுவாமிமலை வெண்கல படிமங்கள், சேலம் ஜவ்வரிசி, சேலம் வெண்பட்டு, சோழவந்தான் வெற்றிலை, திருபுவனம் பட்டுச்சேலை, கும்பகோணம் வெற்றிலை, தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு, தஞ்சாவூர் வீணை, தஞ்சாவூர் ஓவியத்தட்டு, திருநெல்வேலி செட்டிபுட்டா சேலைகள், thirunelveli halwa, தோடா பூந்தையல், நெகமம் காட்டன், நரசிங்கம்பேட்டை நாகஸ்வரம், நாச்சியார் கோயில் விளக்கு, நீலகிரி தேயிலை, பத்தமடைப்பாய், பவானி ஜமக்காலம், palani panjamirutham, மாமல்லபுரம் கல் சிற்பங்கள், மணப்பாறை முறுக்கு, madurai sungudi சேலை, madurai malli, மயிலாடி கல் சிற்பம், தைக்கால் பிரம்பு பொருட்கள், மார்த்தாண்டம் தேன், விருப்பாச்சி மலை வாழைப்பழம், வேலூர் முள் கத்திரிக்காய், ஜடேரி நாமக்கட்டி, மதுரை மறிக்கொழுந்து, மதுரை விளாச்சேரி களிமண் பொம்மைகள், தோவாளை மாணிக்க மாலை, பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, புளியங்குடி எலுமிச்சை பழம், விருதுநகர் சம்பாவத்தல், செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், srivilliputhur palkova, ராமநாதபுரம் சித்தூரைக்கார் அரிசி, திண்டுக்கல் பூட்டு, செட்டிநாடு கட்டிடக்கலை, ஆத்தங்குடி டைல்ஸ், அரியக்குடி விளக்கு, சிறுமலை மலைவாழை ஆகிய 69 பொருட்கள் புவிசார் குறியீடு பெற்றுள்ளது. புவிசார் குறியீடு மூலம் தயாரிப்பின் சுவை, தரம், நம்பகத்தன்மை ஆகியவற்றிற்கு சர்வதேச அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இத்தகைய அடையாளங்கள் தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்துவதோடு உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கும் வருமானம் மற்றும் சந்தை வாய்ப்புகளை அதிகரித்து நுகர்வோருக்கும் தரமான தயாரிப்புகள் வழங்கவும் புவிசார் குறியீடு உதவுகிறது.